வணக்கம். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் நடைபெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான வினாவிடைகள் சிலவற்றை அறிவோமா? ஐந்து இலக்கணம் கூறும் முதல் இலக்கண நூல் எது? வீரசோழியம். இரண்டு எதிரிடையான இலக்குகளிடையே மனப்போராட்டம் எவ்வாறு நடைபெறும்? விலகு விலகு என்ற முறையில். கல்வி புதுமையின் குறிக்கோளானது எது? கற்றலின் மிக மாற்றத்தை உருவாக்குவது. எந்த ஆசிரமம் மனித ஒற்றுமையே உயர்வானது என்பதை பிரதிபலிக்கிறது? ஸ்ரீ அரவிந்தர் ஆசிரமம். கல்வியில் ஆணுக்கு பெண் சமம் என்ற கருத்தை முதன் முதலில் பிரதிபலித்தவர் யார்? ரூசோ. இந்திய அரசியல் சட்ட அமைப்பின் முகப்புரையில் விவரிக்கப்பட்ட கோட்பாடுகளுள் ஒன்று எது? சமத்துவம். உவமை தோன்றும் நிலைக்களன் காதல். பொறிநுதல் வியர்த்தல் முதல் நிலை மெய்ப்பாடு. உவம போலிகள் எத்தனை? ஐந்து. உள்ளுறை உவமத்தின் பயன் சுவை. தளிர் அடிமென் நகை மயிலை தாது அவிழ்தார் காளைக்கு. இவ்வடிகளில் என்ன அமைந்துள்ளது? அடைமொழி. ஆதி நிகண்டு என அழைக்கப்பெறுவது எது? சேந்தன் திவாகரம். கம்பராமாயணம் நூலுக்கு கம்பர் சூட்டிய பெயர் யாது? ராமாவதாரம். வினாவிடை வடிவில் அமைந்த இஸ்லாமிய இலக்கியம் எது? மசாலா. உடம்பால் அழியின் உயிரார் அழிவர். இது யாருடைய கூற்று? திருமூலரின் கூற்று. விக்ரம சோழன் உலாவின் ஆசிரியர் யார்? ஒட்டக்கூத்தர். தமிழ் உரைநடையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? வீரமாமுனிவர். பாரதியாரின் சின்ன சங்கரன் கதை என்னும் நூல் உரைநடை நூல் ஆகும். வரலாற்று களஞ்சியம் என்று யாருடைய நாட்குறிப்பை குறிப்பிடுவர்? ஆனந்தரங்க பிள்ளை. காட்டு வாத்து தொகுப்பினை வெளியிட்ட பதிப்பகம் எது? மணிக்கொடி. உ வே சாமிநாதையர் முதன் முதலில் பதிப்பித்த நூல் எது? சீவக சிந்தாமணி. புறப்பொருள் வெற்றி படலத்தின் உண்டாட்டு எனப்படுவது கள் அருந்தி கழிப்பது. வெற்றி படலத்தில் துடிநிலை என்று கூறப்படுவது மன்னரை புகழ்தல். கரந்தை பூ பூக்கும் காலம் மாசி பங்குனி. வஞ்சி மறவரின் போர் தொழிலை சிறப்பித்து கூறும் துறை கொற்றவை நிலை. வட்கார்மேல் செல்வது வஞ்சித்திணை. சொற்களை சிறந்த முறையில் வைப்பதே வசனம். சிறந்த சொற்களை சிறந்த முறையில் வைப்பதே கவிதை என்று கூறியவர் கோல்ரிட்ஜ்.
ஒவ்வொரு சொல்லையும் சுண்டி பார்த்து ஓசை நயம் செவ்வனே உள்ளதா என்று ஆராய்ந்து பயன்படுத்தும் கதை ஆசிரியர் லா ச ராமாமிர்தம். நிஜ நாடக இயக்கம் நிகழ்த்திய நவீன நாடகம் எது? பலி ஆடுகள். தொல்காப்பியத்தில் ஆய்தல் என்ற சொல்லுக்கு கூறப்படும் பொருள் எது? தேடுதல். அர்த்தங்கள் மையம் இழந்தவை, நிலையற்றவை, ஒத்திவைப்புக்குள்ளானவை என விளக்கிய கோட்பாடு எது? பின் அமைப்பியல். குழவி இறப்பினும் ஊன்தடி பிறப்பினும் என மான உணர்ச்சி மிகுந்த பாடலை பாடிய மன்னன் யார்? சேரமான் கணைக்கால் இரும்பொறை. பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்று பாடியவர் யார்? கணியன் பூங்குன்றனார். உவமையால் பெயர் பெற்ற புலவர் யார்? கள்பொரு சிறு நுரையார். கோப்பெருஞ்சோழனோடு பிசிராந்தையாரைப் போல் நட்பு கொண்ட மற்றொரு புலவர் யார்? பொத்தியார். எத்திசை செல்லினும் அத்திசை சோரே என பாடிய புலவர் யார்? ஔவையார். போர்க்குறி காயமே புகழின் காயம், யார்க்கது வாய்க்கும் ஆ ஆ நோக்குமேன் என்று கூறிய கதாபாத்திரம் சீவக வழுதி கதாபாத்திரம். பவளக்கொடி நாடக ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தந்தை என போற்றப்படுபவர் பம்மல் சம்பந்த முதலியார். வாசகர்தான் பனுவலுக்கான அர்த்தங்களை வெளிக்கொணர்கிறார் என்று கூறும் கோட்பாடு அமைப்பியல் கோட்பாடு. சிட்டுக்குருவி எனது பலகணியின் வழியே வரின் யான் என்னை மறந்து சிட்டாகவே மாறிவிடுகிறேன் என்று கூறிய கவிஞர் கீட்ஸ். ஒளி வடிவிலும் வரி வடிவிலும் அமைந்த எழுத்துக்களின் தனித்தன்மையை விளக்குவது நூன் மரபு. சகார ஞாகாரம் பிறப்பும் இடம் இடைநா அன்னம். கிபி பதினேழாம் நூற்றாண்டில் எழுந்த சொல்லிலக்கண நூல் பிரயோக விவேகம். சொல்லும் பொருளும் ஒரு தாளின் இரண்டு பக்கம் போன்றது என்று கூறியவர் டிச்சூர். யாப்பிலக்கண கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படுவது யாப்பெருங்கல விருத்தியுரை. தாண்டக வேந்தர் என்று அழைக்கப் பெறுபவர் திருநாவுக்கரசர். சைவ திருமுறைகளுள் முதல் மூன்று திருமுறைகளின் ஆசிரியர் திருஞான சம்பந்தர். பன்னிரு ஆழ்வார்களுள் கடவுளை பாடாது அடியாராம் நம்மாழ்வாரை பாடியது யார்? மதுரகவி ஆழ்வார். தஞ்சைவாணன் கோவையின் ஆசிரியர் பொய்யாமொழி புலவர். திருமந்திரத்தின் உட்பிரிவாக எத்தனை தந்திரங்கள் இடம்பெற்றுள்ளன? ஒன்பது தந்திரங்கள் இடம்பெற்றுள்ளன. மீண்டும் சந்திப்போம். நன்றி.